Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மல்லிகைப்பூ கஜ்ரா தான். அதை எப்படி கொஞ்சம் கலர்ஃபுல்லாக ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? என்னதான் சம்மர் வந்தாலும் வெயில் மண்டையை பொழந்தாலும் இந்த சீசனில் தாங்க நட்டு வச்ச மல்லிகை செடியெல்லாம் செமையாக பூத்து குலுங்கும். நானும் எங்கள் வீட்டில் பூக்கிற பூவை பறித்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ஸ்டோர் பண்ணி பாருங்கள் இந்த கவர் ஃபுல்லாக சேர்த்துட்டேங்க. ஆனால் ஒரு வாரத்துக்கு இல்லைன்னா பத்து நாளைக்கு முன்னால் உள்ள பூவையும் சேர்த்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதனால் பாதி பூ இந்த மாதிரி கலர் மாறிடுச்சு, இல்லைன்னா ரொம்பயுமே ஃபுல்லாகவே வாடி போயிடுச்சு. பாருங்க, பாதி பூ இந்த மாதிரி கலர் மாறிடுச்சு. இந்த மாதிரி நீல கலரில் இருக்க பூவை மட்டும் இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். ரொம்பயும் வாடி போயிருக்கு பார்த்தீங்களா, அதை தூர போட்டுடலாம். அதனால் இப்போ நம்ம லைட்டாக வாடி இந்த நீல கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பூக்களை தனியாகவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க பூக்களை தனியாகவும் பிரித்து எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ மூலமாக தான் நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் புது வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நீங்களும் அந்த வீடியோஸை உடனே பார்க்கலாம். ஒரு பிரைடல் ஹேர் ஸ்டைலுக்காக தான் பூவை கொஞ்சம் கொஞ்சமாக பறித்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டே இருந்தேன். ஆனால் நான் அந்த ஹேர் ஸ்டைல் போடுறதுக்குள்ளேயே பூலாம் இந்த மாதிரி லைட்டாக வாடும்னு எதிர்பார்க்கல. அதனால் சரி ஓகே கான்செப்டை மாற்றி வேறு மாதிரி ஒரு அழகான கஜரா ரெடி பண்ணிடலான்னு முடிவு பண்ணிட்டேங்க. அதுக்கு தேவைப்பட்டது ரெண்டே ரெண்டு நெயில் பாலிஷ் மட்டும்தான். ஒன்று பிங்க் கலர் எடுத்துருக்கிறேன், இன்னொன்று லைட் க்ரீன் கலர் எடுத்துருக்கிறேன். அந்த நெயில் பாலிஷை நம்ம லைட்டாக வாடிருக்கு பார்த்தீங்களா, அந்த பூக்கள் மேலே இந்த மாதிரி அடிச்சு விட்டுட்டா போதும். அந்த பூக்கள் வந்து வாடி இருக்க மாதிரியே நமக்கு தெரியாது. ஏன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இந்த பக்கத்தில் பூக்களுக்கு வந்து எடுத்து வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த பூக்களோட இந்த வாடின பூக்களையும் சேர்த்து வச்சு கட்டினோம்னா லைட்டாக வாடி இருக்க பூ சீக்கிரமே நல்லா வாடி போயிடும். அப்போ நமக்கு நல்லா இருக்கிற பூக்களுக்கு இடையில அதிகமாக வாடின பூக்கள் தான் தெரியும். அதுக்காக தான் இந்த மாதிரி லைட்டாக வாடி இருக்கு பார்த்தீங்களா, இந்த பூக்களில் நமக்கு பிடிச்ச நெயில் பாலிஷோ அப்படி இல்லைன்னா ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக அந்த கலர்லேயே பூ வைக்கணும்னு ஆசைப்பட்டோம்னா அந்த கலர் நெயில் பாலிஷ் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அதை கூட எடுத்து இந்த மாதிரி அடிச்சு விட்டுக்கலாம். நெயில் பாலிஷ்க்கு பதிலாக அக்ரிலிக் பெயிண்ட்ஸ் உங்கள்கிட்ட இருந்தால் கூட இந்த மாதிரி நம்ம கலர் பண்ணி எடுத்துக்கலாம். மல்லிகைப்பூ கஜராக்கு இடையில கொஞ்சமாக ஒரு ரெண்டு இடத்துல மட்டும்தான் இந்த பிங்க் கலரும் கிரீன் கலரும் வர மாதிரி நான் கஜரா ரெடி பண்ண போகிறேன். அதனால வாடின பூ கொஞ்சமாக இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மட்டும் நான் இப்போ கலர் பண்ணி எடுத்துக்கிறேன். என்னதான் நெயில் பாலிஷ் நம்ம அடிச்சிருந்தாலும் உடனே அந்த பூவை எடுத்து கொடுத்துறாதீங்க, கொஞ்ச நேரம் அது காயட்டும். பாருங்க, நான் பிங்க் கலரில் கொஞ்சம் க்ரீன் கலரில் கொஞ்சம் கலர் அடித்து வச்சிருக்கிறேன். இந்த பூ இப்போ கொஞ்சம் காஞ்சிட்டு இதை கொறுத்து எடுத்துடலாம். அதுக்கு ஊசியும் நூலையும் கொறுத்துட்டு நூலோட ஒரு முனையில நல்லா முடிச்சு போட்டுக்கோங்க. மேலே உள்ள ஊசியில நம்ம யூஸ்வலாக எப்படி பூவை கொறுப்போம் அதே மாதிரி தான் கொஞ்சம் மல்லிகை பூவை ஃபர்ஸ்ட் கொறுத்துக்கலாம்.
ஃபர்ஸ்ட் கொஞ்சமாக இந்த மாதிரி மல்லிகைப்பூவை கொறுத்துட்டு அந்த ஊசியிலேருந்து பூக்களை எல்லாம் நூலில் கீழே இழுத்து விட்டுறலாம். இப்போ நம்ம கொறுத்துருக்க மாதிரியே இன்னும் கொஞ்சம் வெள்ளை கலர் மல்லிகைப்பூவை கொறுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த அளவு மல்லிகைப்பூவை கொறுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம்ல கிரீன் கலர் நெயில் பாலிஷ் அடிச்சு வச்ச மல்லிகைப்பூ, அதை கொறுத்துக்கலாம். ஒரு எட்டுலேருந்து பத்து கிரீன் கலர் அடிச்சு வச்சிருக்கிற மல்லிகைப்பூவை கொறுத்ததுக்கு அப்புறமா இதே மாதிரி நம்ம வந்து இப்போ பிங்க் கலர் அடிச்சு வச்சிருக்கிற மல்லிகைப்பூவை கொறுக்கணும். பிங்க் கலரை கொறுத்தாச்சு. இதை இப்போ நூலில் கீழே இழுத்து விட்டுறலாம். அதுக்கு அடுத்ததா இப்போ நம்ம கிரீன் கொறுத்தாச்சு, பிங்க்கு கொறுத்தாச்சு. அடுத்த லேயராகவும் கிரீன் கலரே கொறுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. க்ரீன் கலரை கொறுத்தாச்சா? இப்போ இதையும் நம்ம நூலில் இழுத்து விட்டுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி ஒயிட் கலர், அடுத்து கிரீன், அப்புறம் பிங்க், அப்புறம் கிரீன், இந்த காம்பினேஷன்ல தான் வரணும். ஃபர்ஸ்ட் எந்த அளவு மல்லிகைப்பூவை கொறுத்தோமோ அதே அளவு இப்போ கொறுத்துக்கலாம். இப்போ நம்ம மல்லிகைப்பூவை கொறுத்தாச்சா? அடுத்ததா கிரீன் பிங்க் கிரீன் இந்த காம்பினேஷன்ல இருக்கு பாத்தீங்களா, அந்த அளவை அப்படியே நம்ம அடுத்து கொறுக்கணும். அடுத்ததா ஃபர்ஸ்ட் எந்த அளவு மல்லிகைப்பூ செட்டு வச்சோமோ அதை அப்படியே கொறுக்கணும். இந்த மாதிரி மாத்தி மாத்தி கொறுத்துட்டே வரும்போது நமக்கு ஒரு அழகான கஜ்ரா ரெடி ஆயிரும். சப்போஸ் நம்ம நிறைய பூ, அதாவது ஒரு இடம் ரெண்டு இடம்ட்டு மல்லிகை பூவை வாங்கிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிருவோம். கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு தேவைப்படும் போது டெய்லி எடுத்து கட்டி தலையில வச்சுப்போம்.
அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பூக்களை கட்டி யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது சில பூக்கள் வாடி போக தான் செய்யும். அந்த டைம்ல அந்த பூக்களை தூக்கி தூர போடாம இந்த மாதிரி அக்ரிலிக் பெயிண்ட்ஸோ இல்லை நெயில் பாலிஷோ அடிச்சு அந்த பூக்களையுமே நம்ம கட்டி பூவை அழகா வச்சுக்கலாம். நமக்கு தேவையான அளவு பூவை கொறுத்து முடிச்சதுக்கு அப்புறம் அந்த நூலோட முனையிலையும் இந்த மாதிரி முடிச்ச போட்டு விட்டுருங்க. பூ அந்த பக்கமாகவும் வெளியே வர வாய்ப்பு இருக்காது. அவ்வளவுதான். வாடின பூக்களை கூட நம்ம இந்த மாதிரி அழகா மாத்திரலாம். நார்மல் பன் ஹேர் ஸ்டைலுக்கு இதை அப்படியே வச்சுக்கலாம். நான் ஒரு லேயர் இந்த பூவை வச்சுட்டு மேலே ஒரு லேயராகவும் கீழே ஒரு லேயராகவும் மல்லிகை பூவால மட்டுமே பூவை கொறுத்து வைக்க போறேன். அதுல கலர் எதுவுமே அடிக்காம ஃபுல்லா ஒயிட்டா தெரியுற மாதிரி பூவை கொறுத்து வச்சுக்கலாம். பாருங்க, இப்ப நான் பூவை கொறுத்து காட்டுறேன். அதை எப்படி உள் பக்கமா இல்ல வெளிப்பக்கமா வச்சாலும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பாருங்க. வெறும் மல்லிகை பூவை மட்டும் நம்ம இப்போ கொறுத்து எடுத்தாச்சா. இதை நம்ம ரெடி பண்ண கஜராக்கு மேலே அப்படி இல்லைன்னா உள் பக்கமாவோ இந்த மாதிரி வச்சா கூட ஹேர் ஸ்டைல் செம சூப்பராக இருக்கும். இந்த கஜராவை நான் ஒரு பிரைடல் ஹேர் ஸ்டைலுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னல, அந்த பிரைடல் ஹேர் ஸ்டைலையும் அதுக்கு எப்படி இந்த பூவை வைக்கிறேன் அப்படிங்கிறதையும் நீங்க பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த வீடியோவோட லிங்க் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன், வேணும்னா போய் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு உங்களோட லைக்கை போடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி வேறொரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். Thank you, bye.